ஐயா, ஒரு பெரிய சுப நிகழ்ச்சிகள் நம்ம வீட்டில் இல்லறத்தில் நடைபெற போதுன்னா இதுதான் முக்கியமான நாள். இந்த நாளை இந்த குரோதி வருடத்தில் முதல் தேதியே நம்மளுக்கு சூப்பருங்க. சித்திரை மாதம் 1ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணம் காணப்படும். நோய் நொடிகள் விலகக்கூடிய காலம். இது வரைக்கும் நாம் எதுக்கும் செயல்படாமல் இருந்தோம் பாருங்க, இனிமேல் செயல்படக்கூடிய காலம் ரிஷபராசிக்கு இது ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலம். உறுதியாக என்னால் சொல்ல முடியும் சாமி. இது வரைக்கும் நம்ம கிடப்பில் போட்டுட்டோம், வெளியே வர முடியாமல் வாழ்க்கை தரத்தை வாழ்ந்துட்டுருக்கோம். நம்மளுக்கு சூரிய பகவான் உச்சம் பெற்று பெரிய முன்னேற்றம், வண்டி வாகன போக்குவரத்து, உடல் உள்ளது ஏற்பட்ட தொழில், தாயாரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்க போது. தாயார் மீது சற்று கவனம் தேவை. இருந்தாலும் வயது மூத்தவர்களை மட்டும் பார்த்து கொள்ளலாம். ஓம் விக்னேஸ்வராய நமக. Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், சித்திரை மாதம் 1ஆம் தேதி குரோதி வருடம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய 14/4/2024 முதல் 13/5/2024 வரை நடைபெற உள்ள சூரிய பகவானின் மகா உச்ச பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, மிகவும் சிறப்பென்று சொல்லக்கூடிய நாட்கள் என்றால் அந்த 14/4/2024 முதல் 13/5/2024 வரைக்கும், அதாவது நம்ம ராசிக்கு 4ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான், ஏற்கனவே என்ன சொல்லுவோம், விரயத்தில் குரு பகவான் இருக்கார், அதிலும் சேர்ந்து உச்சம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் 4ஆம் அதிபதி உச்சம் பெறும்பொழுது நம்மளோட தீவினைகள் அழகலக்கூடிய காலம் என்றால் இந்த காலத்தை பயன்படுத்திக்கலாம் சுவாமி. ஐயா, ஒரு பெரிய சுப நிகழ்ச்சிகள் நம்ம வீட்டில் இல்லறத்தில் நடைபெற போதுன்னா இதுதான் முக்கியமான நாள். இந்த நாளை இந்த குரோதி வருடத்தில் முதல் தேதியே நம்மளுக்கு சூப்பருங்க. சித்திரை மாதம் 1ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணம் காணப்படும். ஒரு பிரச்சனைகள் கிடையாது, நிம்மதியாக இருக்க தான் போகிறீங்க, ஜாலியாக இன்ப சுற்றுலா சொல்ல தான் போகிறீங்க. வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக அமையப்போகிறது. ஐயா, இன்ப சுற்றுலா, ஆன்மீகம் சுற்றுலா என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார் இறைவன். மிகவும் பின்தங்கி இருந்தவங்க அனைவருக்கும் இனிமேல் முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக இந்த காலம் அமைய. ஐயா, ரொம்ப பின்தங்கி போயிட்டோம், எந்த வேலையும் இல்லை, வாய்ப்புகள் இல்லை, இனிமேல் தொழிலில் ஒரு பெரிய முன்னேற்றம் காணாதா அப்படின்னு நினைக்கிறீங்க பாருங்கள். இந்த ஒரு சுப நிகழ்ச்சி லக்ஷ்மி கடாட்சம். ஐயா, 12 என்பதும் லக்ஷ்மி கடாட்சம், தயவு செய்து புரிஞ்சுக்கணும். திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகள் நம்ம கதவினை தட்டக்கூடிய காலமாக வருகின்றது. இது வரைக்கும் தட்டலை அப்படின்றனா இதுமேல் தட்டக்கூடிய காலமாக வருது. 6 என்று சொல்லக்கூடிய இடத்தை நேரடியாக பார்க்குது அந்த கிரகங்கள். ஒரு குரு பகவானும் சேர்ந்து பார்க்குறாரு, சூரிய பகவானும் உச்சம் பெற்று நேரடியாக பார்க்குறாரு. அந்த 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்கள் தொய்வில் இது வரைக்கும் அந்த நம்ம வேலையே செய்ய முடியல, எல்லாத்துலேயும் ஒரு தோல்வியே கண்டிருந்தோம் பார்த்தீங்களா? அந்த தோல்வி என்பதே இல்லாமல் அந்த படிகள் எல்லாம் இனிமேல் தடையெல்லாம் இனிமேல் படிக்கற்களாக மாறக்கூடிய காலம் இந்த சித்திரை மாதம் தான் சுவாமி.
என்னையே ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்காங்க, இந்த ரிஷபராசிக்காருக்கு என்றைக்கு நல்ல நேரம் வருதுன்னு. 4ஆம் மாதம் என்று தான் குறிப்பிட்டிருக்கேன். அதுவும் இந்த 14/4/2024க்கு அப்புறம் நம்மளுக்கு அந்த சூரியன் என்று சொல்லக்கூடிய பகவான் உச்சம் பெற்று நேரடியாக அந்த 7ஆம் இடத்தை, அந்த இடத்துலேருந்து மேஷத்திலிருந்து 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்துக்கு 6ஆம் இடத்தை பார்க்கும்பொழுது அந்த உச்ச பலாபலங்களால் உங்களுடைய பொடியல் அனைத்தும் விலகுவது, நோய் நொடிகள் விலகக்கூடிய காலம். இது வரைக்கும் நாம் எதுக்கும் செயல்படாமல் இருந்தோம் பாருங்க, இனிமேல் செயல்படக்கூடிய காலம் ரிஷபராசிக்கு இது ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலம். உறுதியாக என்னால் சொல்ல முடியும் சாமி. இது வரைக்கும் நம்ம கிடப்பில் போட்டுட்டோம், வெளியே வர முடியாமல் வாழ்க்கை தரத்தை வாழ்ந்துட்டுருக்கோம். முக்கியமாக எந்த இடத்துலேருந்து வெளியே போக முடியல, பேச முடியல, யாருக்கிட்ட நம்ம ஃப்ரீயாக பேச முடியல. நம்ம உள்ளே இருக்கிறத முதல்ல சொன்னால் ஏற்றுக்குவாங்களா தெரியல, நம்மளையும் தவறான எண்ணத்தோடு தான் பார்ப்பாங்களோ அப்படின்ற உள்நோக்கம் நம்மக்கிட்ட இருக்குதுல்ல. அந்த உள்நோக்கங்கள் மறையக்கூடிய காலமாக இந்த ரிஷபராசிக்கு இந்த நாட்கள் நல்லதாக இருக்கும். இதுவரை தொந்தரவுகள் என்று சொல்லக்கூடிய மன அழுத்தங்கள் இனிமேல் விட்டுட்டு விலக ஓட போதுங்க. மன அழுத்தம் முதல்ல குறையும் சுவாமி. நம்ம புலம்பிகிட்டு இருப்போம், நிறைய வாட்டி புலம்பிருப்போம், நம்மளுக்கும் வாய்ப்பு கிடைக்காதா, என்னையும் கடவுள் ஏற்றி திறக்க மாட்டானா, ஏற்றம் என்று சொல்லக்கூடிய பாதைக்கு அழைத்து செல்ல மாட்டாரா என்று நாம் எத்தனையோ நாள் ஏங்கியிருப்போம். அந்த காலம் இதோ இருது வந்துடுச்சுங்க. குரோதி வருடம் சித்திரை மாதம் 1ஆம் தேதி 14/4/2024 முதல் 15/3/2024 வரைக்கும் எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. இனிமேல் விட்டுட்டு விலக போகுது, நிம்மதியான உறக்கங்கள் கிடைக்க போகுது, வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தரப்போகிறாரு, பெரிய பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய வழிவகை. அதாவது நாம் இது வரைக்கும் எந்த வேலையும் செய்யாமல் விட்டுட்டோமில்லை, இனிமேல் புதிய பிரான்ச்சு ஓப்பன் பண்ண சுவாமி. கண்டிப்பாக இது வரைக்கும் உடல் உபாதையில் இருந்து வந்த நோய் நொடிகள் கண்டிப்பாக விலகக்கூடிய காலம் இது, உறுதியாக சொல்லலாம். நோய் நொடிகள் விலகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் ஐயா. தேவைகள் இது வரைக்கும் தேவைன்னு என்னன்னா நம்ம பூர்த்தி பண்ணாமல் இருந்தால் அந்த தேவைகள் இனிமேல் பூர்த்தி ஆகக்கூடிய காலமாக வருகின்றது. ஐயா நம்மளுக்கு குழந்தை பேர் இல்லைன்றீங்களா? கண்டிப்பாக செட் ஆகக்கூடிய காலம். சந்தான பாக்கியம் இருக்கிறதுலே பெரிய பாக்கியம் அந்த பாக்கியம். 16 பேர் என்று சொல்லக்கூடிய செல்வங்கள், 16 செல்வத்தில் இது முக்கியமான செல்வங்கள் இனிமேல் ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. ரிஷபராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இது கிடைக்க போகுதுங்க, ஒன்றும் பிரச்சனையே படாதீங்க. இந்த ஆண்டு நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு நிகழ்வே, முதல் ஆரம்பமே வெற்றி தான், கடைசி வரைக்கும் நம்மளுக்கு வெற்றி தான் கொடுக்கும், பயப்படணும் அவசியமே இல்லை. சந்தான பாக்கியம், திருமண தடை இதெல்லாம் உலக போதுங்க. திடீர் திருமண ஏற்பாடு, சித்திரை மாதமே திருமணம் நடந்து முடிஞ்சிடும். எப்படி தான் நடந்ததுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசனை பண்ணி பார்ப்பாங்க, இதெல்லாம் எப்படி நடந்தது? திடீர் திருமண ஏற்பாடெல்லாம் இனிமேல் நடக்கும் ஐயா. ஐயா பெருத்த செல்வங்கள் என்று சொல்லக்கூடிய முக்கியமான செல்வம் என்று சொல்லி சந்தான பாக்கியம் கிட்டும், வேலை வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலமாக அமையப்போகுது சுவாமி. 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குருவோட பார்வையும் சூரியனோட பார்வையும் மற்றும் சுக்கிர பகவானோடு அவரும் ஒரு 15/6 26 தேதிக்கு அப்புறம் உள்ளே வந்துடுறாரு. எல்லா தொல்லைகளிலிருந்து நாம் விடுபட போகிறோம். தொந்தரவுலேருந்து முக்கியமாக விலகி வரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்போகுது சுவாமி. இந்த சித்திரை 1லேருந்து வைகாசி வரைக்கும் நம்மளுக்கு தொந்தரவு கிடையாது. வைகாசி 1ஆம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு தொந்தரவு கிடையாது. தமிழ் தேதியை நீங்கள் எடுத்துங்க, இங்கிலீஷ் தேதியெல்லாம் எடுத்துங்க.
நிம்மதி என்று சொல்லக்கூடிய இந்த குரோதி ஆண்டு முதல் நாளே நம்மளுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம், ஒரு மனதளவில் ஒரு சந்தோஷம் இருக்குது சாமி நம்மக்கிட்ட. ஏன்னா இந்த வருஷம் நம்மளுக்கு பிறப்பிலே நல்ல ஒரு உச்சம் என்று சொல்லக்கூடிய நம்ம 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல உச்சம், சூரிய பகவான் உச்சம் அடைவது 4ஆம் அதிபதி அல்லவா நம்மளுக்கு. நோய் நொடி வண்டி வாகனங்கள், இது வரைக்கும் வண்டி வாகனங்கள் வாங்காமல் இருந்தால் அந்த வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார் ஐயா. ஐயா, நீங்கள் டிராவல்ஸ் போட முடியல, எந்த வேலை வாய்ப்பும் நாம் செய்யாமல் இருக்கிறோன்னா இந்த முறை கண்டிப்பாக வண்டி வாகனங்கள் போக்குவரத்து ஏற்படுத்தி தந்து பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலமாக அமையப்போகுது. ஐயா, வேலை வாய்ப்பே இல்லாமல் இருக்கிற ஒரு டிராவல்ஸாவது போட்டால் நம்ம எதனா வண்டி ஓட்டலாம், டியூ கட்டின்னு கண்டிப்பாக அந்த எண்ணத்தை தோற்றுவித்து நம்ம செயல்பாடை செய்வார். ஆஃபர் காலம் கொடுப்பாங்க. சித்திரை மாதம் விழா காலத்தில் ஆஃபர் ஒன்று கொடுத்துட்டு நம்மளை கூப்பிட்டு கண்டிப்பாக வண்டி வாகனத்தை வாங்க சொல்லக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி நம்ம ஒரு அதாவது வெளி தொலைதூர பயணம் என்று சொல்கிறோம் இல்லையா, அந்த தொலைதூர பயணத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார். நம்மளுக்கு ஆன்மீக சுற்றுலாக்கள் செல்லக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தருவார். உண்மையாக சொல்ல போனால் இந்த நாட்கள் முழுவதுமே நம்மளுக்கு சந்தோஷம் தரக்கூடிய நாட்களாக அமையப் போகிறது. ரொம்ப நாளாக மனம் உடைஞ்சு எல்லாம் ஒரே அறையில் பூட்டியிருந்தோம். இனிமேல் பூட்டியிருந்த அறையிலேருந்து நாம் வெளிவரக்கூடிய காலம் இந்த காலம். இனிமேல் பூட்டியிருந்த காலத்தில் இருக்குமேனு அவசியமே இல்லை சுவாமி. புத்துணர்ச்சியோடு வெளிவர போகிறீங்க, நிம்மதியான ஒரு பெருமூச்சு விட போகிறீங்க. வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்த கண்டிப்பாக ஏற்படுத்தி தரும். இனிமேல் தொந்தரவுகள் விலகக்கூடிய காலமாக அமையப் போகிறது. தொந்தரவுலாம் விட்டுட்டு விலக போதுங்க. இதுவே முதல் நம்மளுக்கு முதல் படி என்று சொன்னால் இந்த முதல் படி சித்திரை மாதம் 1ஆம் தேதி குரோதி வருடம் ஆரம்ப நாளே இந்த 14/4/2024 முதல் 13/5/2024 வரைக்கும் நம்மளுக்கு சூரிய பகவான் உச்சம் பெற்று பெரிய முன்னேற்றம், வண்டி வாகன போக்குவரத்து, உடல் உள்ளது ஏற்பட்ட தொழில், தாயாரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்க போது. தாயார் மீது சற்று கவனம் தேவை. இருந்தாலும் வயது மூத்தவர்களை மட்டும் பார்த்து கொள்ளலாம். மற்றபடியான எந்த தொந்தரவுகள் கிடையாது. உங்கள் வாழ்வில் பெரிய முன்னேற்றம் தரப்போது சாமி. எதிரிகள் இல்லாத வண்ணம் வாழக்கூடிய காலமாக அமையப்போகுது. முக்கியமாக எதிரிகள் யாருமே இருக்க மாட்டாங்க உனக்கு மேல். ரிஷபராசிக்காரங்க பெரிய முன்னேற்றத்தை சந்திக்க போகிறீங்க. பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். செல்வங்கள் நாம் எதுவுமே கேட்க தேவையில்ல சாமி. நம்மளை வீட்டை தேடி செல்வங்கள் வரப்போகுது. பெரிய ஒரு முன்னேற்றம் தரப்போகிறது. இந்த நாட்களுக்கு முதல் படி என்றே சொல்லலாம். பெரிய விஷயம் நடக்க போகுது சுவாமி. இது வரைக்கும் இல்லாத ஒரு விஷயம். தொய்வான நிலையிலிருந்து இந்த வண்டி வாகன போக்குவரத்தாகட்டும், பழுதான போன போக்குவரத்தாகட்டும், பிரச்சனையில் அந்த லேண்டு பிரச்சனையில் முக்கியமாக வீடு கட்ட ஆல்டேஷன்லாம் கண்டிப்பாக செய்யக்கூடிய காலமாக அமையப்போ சுவாமி. இந்த 4 என்பது வீடு, மனை, வாகனம் எல்லாத்தையுமே குறிக்கும். நம்ம காலை கூட குறிக்கும் செய்யும். நம்ம கை கால்கள் அனைத்துமே குறிக்கும் ஐயா. அந்த வாசக்கால் பிரச்சனை, சொல்லலாம், ஜன்னல் பிரச்சனையாக இருக்கட்டும், வீட்டில் சுண்ணாம்பு அடிக்கலை, அந்த இடத்துல ஒழுகுது சாமி, இதெல்லாம் நாம் சீர் செய்ய போகிறோம். இல்லை வீடு மாற்றக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்திடுவார் ஐயா. எல்லாத்தையும் தட்டிட்டு சுத்தமாக கூரை வீடாகிறதுனா பெரிய மச்சு வீடாக கட்டணும்.
ஒரு மெத்த வீடாக கட்டக்கூடிய பாக்கியத்தை, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் கட்ட போகக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய காலமாக வரப்போகுது. வேலை வாய்ப்புகள் பெருகக்கூடிய காலம் வருது சுவாமி. இது வரைக்கும் நாம் ரிஷபராசிக்காரங்க வேலையில் அப்படியே சைலண்ட் போட்டில் இருந்தாங்கல்ல, இனிமேல் அவங்களுடைய புத்துணர்ச்சி பார்த்தீங்கன்னா வேற ஆள் அவங்களால ஒன்றுமே பண்ணவே முடியாது. பெரிய அளவில் முன்னேற்றம் தரப்போகிறாங்க. அவங்க ஸ்பீட்னஸ் உங்களால் யாராலுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா அந்த இடத்துல கிரகங்கள் அது மாதிரி அமர்ந்திருக்குது. ராகு பகவான் 11ஆம் இடத்துல வேறு சுற்று அவங்கள பீட் பண்ணுறதுக்கு ஆளே கிடையாது. சூரிய பகவான் வேறு 12ஆம் இடத்துல இருக்கார். இன்னும் அதிகப்படியான புத்துணர்ச்சி கொடுக்குறாரு, பூஸ்ட் அதிகமாக கொடுக்குறாரு. குரு பகவான் ஜென்மத்தில் வரப்போகிறார் இப்போதைக்கு ரீசனபிளாக கொஞ்ச நாளில் ஒரு 5 டேஸ் 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதியிலேருந்து நம்மளுக்கு உள்ளே வந்துடுவார். இன்னும் லக்ஷ்மி கடாட்சம் பெருகக்கூடிய காலங்களாக வரப்போகுது. தொட்டதே துலங்கக்கூடிய காலங்கள். அதனால தான் சொன்னேன், உண்மையை சொல்லப்போனால் தொட்டது துலங்கக்கூடிய காலம் இந்த காலம். ரிஷபராசிக்காரங்களுக்கு இனிமேல் ஏமாற்றம் என்பது கிடையாது. வெளியே போகிறீங்க, வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய காரம் கண்டிப்பாக சொல்கிறேன். இடமாற்றம் என்பது கண்டிப்பாக ஏற்படும். வேலையாகட்டும், பிஸ்னஸ் ஆகட்டும், இடம் வீடாகட்டும், எதுவாக இருப்பினும் வண்டி வாகனம் போக்குவரத்து எல்லாத்துக்கும் இடமாற்றம் என்பதும் மாற்றங்கள் செய்யக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். ஐயா நம்மளுக்கு ஒரு மாறுதல் கிடைக்கக்கூடிய காலம் இந்த காலம் சுவாமி. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் லைஃப்பில் நாம் இப்படியே இருந்துட்டோன்ற பாருங்க, அந்த லைஃப் மாற அமைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்போகிறது. புதிய வெள்ளங்கள் வரப்போகுது நம்மளுக்கு. இது வரைக்கும் வெள்ளமே நம்ம ஆற்றுல வரலைங்க. எந்த காட்டுலையும் நம்ம வெள்ளம் வரல. நாம் எதுவும் ஒன்று சொல்லுவாங்களா, வெள்ளாமை நாம் விளை வைக்கல, எதுவும் பயிர் செய்யலை, பனைப்பயிர் என்று சொல்லக்கூடிய எந்த வேலையுமே நாம் செய்யாமல் இருந்துட்டோம். இனிமேல் நீர் வெள்ளமே உங்களுக்கு வரப்போகுது. வெள்ளம் வந்து நம்மளுக்கு பயிர் செய்து நாம் பெரிய பணக்காரர் ஆகக்கூடும், ஒரு கோடீஸ்வரன் ஆக போகிறோன்றதுக்கு இதுவே முதல் ஏற்பாடு. பெரிய ஒன்று சொல்லலாம், வெள்ள ஓட்டம் நம்மளை நோக்கி வந்து கொண்டிருப்பது இதுவே முதல் உதாரணம் என்று எடுத்துக்கலாம். நல்ல ஒரு நிகழ்வுகள் இந்த ஆண்டு பிறக்குது, குரோதி ஆண்டு பிறக்குதுன்னு அப்போவே நீங்கள் பெரிய லெவலில் வரப்போகிறீங்கன்னு அர்த்தம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் நாராயண பெருமானை வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.